Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
முருங்கைக்காய் மாங்காய் சேர்த்து ஒரு அருமையான குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதில் நம்ம ஒரு மசாலா வந்து வறுத்தரைச்சி சேர்க்க போகிறோம். அந்த மசாலா தான் இந்த குழம்போட டேஸ்ட்டையே ஜாஸ்தி பண்ணி கொடுக்க போகுது. வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம், ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம். இந்த ஸ்பூனில் நான் வந்து வறுத்தரைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் மெஷர் பண்ணியிருக்கேன். அந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இது கூடவே ஆறு மீடியம் சைஸ் பூண்டு பல் தோல் உரிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கலாம். இப்போது இதில் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு அப்படியே முழுசாக சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பத்து தேங்காய் பீசஸ் சின்ன சின்ன பீசஸாக சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் பச்சை வாசனை போக நல்லா வதக்கினதும் ஒரு தனி பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுறலாம். இப்போ அதே மண் சட்டியில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அது பொரிய ஆரம்பித்ததுமே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு மிளகாய் வத்தல் சேர்த்து இதை நல்லா தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பத்து சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து ஒரு லேசான பொன்னிறம் வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுமே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதும், ஏன்னா மாங்காயும் சேர்க்குறோம், அதுக்கப்புறம் புளி தண்ணியும் சேர்ப்போம் அப்படின்றதுனால அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது தக்காளி நல்லா வதங்கினதுமே ஒரு பெரிய முருங்கைக்காயை இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்க போகிறோம். அது வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம வறுத்து ஆற வச்சோம் இல்லையா, அது நல்லா ஆறிடுச்சு. அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது முருங்கைக்காய் ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினதும் இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் காமிச்சேன் இல்லையா, அந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதே ஸ்பூனில் நாலு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா வந்து சேர்த்துக்கிறேன், அதாவது குழம்பு பொடி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது அதை ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்ச விழுதை சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்துட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காயில் பாதி நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். புளி தண்ணி ஜாஸ்தியாக சேர்க்க வேணாம், நான் சொன்ன அளவுக்கே சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு திக்னஸ்க்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது இது கொதிச்சு வரட்டும். அந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க ஒரு அஞ்சு பீஸ் மாங்காயை இதில் சேர்த்துக்கிறேன். இது லேசான புளிப்புள்ள மாங்காய் தான். புளிப்பு ஜாஸ்தியான மாங்காயாக இருந்துச்சுன்னா தக்காளியையும் புளித்தண்ணியும் சேர்க்கும்போது அதை அளவை பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம மாங்காய் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோன்னா அருமையான முருங்கைக்காய் மாங்காய் குழம்பு சுட சுட நல்ல வாசனையோட சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம சூடான சாதத்துலலாம் போட்டு சாப்பிடும்போது அடடா அந்த ருசியே தண்ணி தான். இந்த சூப்பரான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கமெண்ட் என்ன அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.